சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உனக்கு இன்றைக்கு ஒன்று சொல்லப் போகிறேன். நான் சொல்வதை நீ உன்னுடைய மனதிலே கற்களில் பதித்த எழுத்துக்களாக வார்த்தைகளாக வார்த்தெடுத்து அதை ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து நீ வாழ்ந்து வந்தால் உனக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள். அவர்களை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அதை துச்சமாக மதித்து எதிர்வரும் காலங்களிலே நீ வெற்றி நடை போட வேண்டும் என்பதைத்தான் நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை நீ பெரிது பண்ணவே கூடாது, பெரிது பண்ணவே கூடாது. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்களாக பிறந்திருக்கிறார்கள். தனித்தனி பிறவிகள் ஆவார்கள், தனித்தனி ஆன்மாக்கள் ஆவார்கள். அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், அவர்களுக்கென்று தனித்தனி குணங்கள் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்கள் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் பேர் வழி என்று நீ வேதனைகளை சுமந்து கொள்ளாதே. அவர்கள் போகும் வரை போகட்டும். போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின்பு அவர்களே திரும்பி வருவார்கள். அதுவரை அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் வாழ்க்கை தத்துவத்தின் உண்மை. அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில்தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும். அது உனது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், ஏன் கணவனாக மனைவியாக இருந்தாலும் கூட, பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும் கூட, பேரன் பேத்திகளாக இருந்தாலும் கூட, எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒரு பொழுதும் மாறவே மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை அவர்கள் செய்வதுதான் அவர்களுடைய தலை விதி. இதை நீ ஒரு பொழுதும் மாற்றி அமைக்க முடியவே முடியாது.
ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார். அந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் பேர்வழி என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே. அவர்களுக்கு அனுபவம்தான் குரு. அந்த அனுபவம்தான் அவர்களுக்கு குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளட்டும், திருத்திக் கொள்ளட்டும். அதுவரை நீ பொறுமையாக இரு. செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்ன என்பதை அவர்கள் ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றிக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து கொண்டு அதை பழகிக்கொள்ள கற்றுக்கொள். நாம் வந்து போகும் உலகத்திலே பிறந்திருக்கிறோம். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் அனைவரும். அதை தவிர அதை தவிர நாம் வேறு எதையும் செய்து காட்ட முடியவே முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. கடலுக்கும் ஒரு எல்லையை வைத்திருக்கிறான் கடவுள். அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் தாண்டி விடுகிறது. அதுபோல் இயற்கையின் சுபாவங்களைப் போல் மனித இயற்கை சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்தி விடும். நீ உன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக்கொண்டு வாழப் பழகிக்கொள். அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கும் ஒரு அனுபவம் கிடைத்துவிடும். அதை வைத்து உன்னையும் நீ திருத்திக் கொள்ளலாம். இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே. உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் நிச்சயம் அவர் உன்னை கைவிடாமல் உன்னோடு சேர்ந்தே பயணிப்பார். அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்து இருக்கிறது. அப்படி அது நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு இணைந்தே இருப்பார். நீ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள். அந்த ஆற்றலை நீ உருவாக்கிக் கொள். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட என் மீது வைக்கும் நம்பிக்கையை நீ அதிகரித்துக் கொள். உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்து ஆக வேண்டும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும். அதனால் தான் உன்னை அழாதே என்று நான் சொல்லிக் கண்டு வருகிறேன். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும்.
அந்த உண்மையை உணர்ந்து கொள். இந்த பக்குவத்தை அடைந்து விட்டால் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது என்பதை உணர்ந்து கொள். எனவே இந்த தைரியம் என்கின்ற நான் சொல்லி வந்த நம்பிக்கையை, நம்பிக்கை என்கின்ற அந்த சொல்லின் மறு பதிப்பை கடைபிடித்து வந்தாயானால் அதுவரை உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கும் வரை நீ பொறுத்திருந்தாயானால் உனக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியை நான் உனக்கு கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையாக நீ நடந்து கொண்டு வருவாய். அப்படி வந்தாயானால் இந்த சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா, உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீயோ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லா மாலிக்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.